السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله أدومها وإن قل، أو كما قال النبي صلى الله عليه وسلم. الحمد لله. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. அவனது அருட்பெரும் அருளும் கருணையும் ஈருலக சர்தார் ஹதரத் தம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்வை வழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. இந்த புனிதமான ஜும்மாவுக்கு சமூகம் தந்திருக்கும் நம் அனைவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அல்லாஹ் ஆரம்பமாக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உன்னதமான புனிதமான ரமலானுடைய பாக்கியத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு நல்கினார். சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். அந்த அருள் பெரும் நிஅமத் ஒவ்வொரு வினாடியும் பாக்கியமான நாட்களை அல்லாஹ் நமக்கு சந்தித்து பெருநாளையும் நாம் சிறப்பான முறையிலே கொண்டாடினோம். அல்லாஹ் நமக்கு நிரப்பமான கூலியை தருவானாக. இந்த ரமலானிலே எடுக்கப்பட்ட பயிற்சியை காலமெல்லாம் காலமெல்லாம் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையான சகோதர பெருமக்களே, சங்கைக்குரியோர்களே, ரமலானிடத்திலே நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன?
அது பல வகையான பாடங்களை, படிப்பினைகளை நமக்கு கற்றுத்தந்து சென்றிருக்கிறது. அந்த ரமலானுடைய பாடத்திலே நாம் கற்றுக்கொண்ட உன்னதமான பாடங்கள் எவ்வளவு இருந்தாலும் கூட மிக உயர்தரமான பாடம் நமக்கெல்லாம் தக்குவாவை கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறது, சென்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலேயும் ஆண்களிடத்திலேயும் பெண்களிடத்திலேயும் அல்லாஹ் இந்த ரமலானுடைய பாக்கியத்தை சந்திக்கின்ற வாய்ப்பை அடைய பெற்ற நாம் நமது வாழ்க்கையிலே தக்வாவுடைய அளவு, தக்வாவுடைய கணம் நமது வாழ்விலே கூடியிருக்க வேண்டும். இப்படி கூடியிருக்கும் பொழுதுதான் தக்வாவிலே ஒரு வலுவான நம்பிக்கை வந்திருக்க வேண்டிய நிலையில்தான் நமது ரமலான் நம்மளிடத்திலே நாம் ரமலானை கண்ணியப்படுத்தியிருக்கிறோம், ரமலானிடத்திலிருந்து பாடம் படித்திருக்கிறோம் என்பதை நாம் அறிய முடியும். அருமையான பெருமக்களே, தாகம் எடுக்கிறது, தாகம், தண்ணீர் குடிக்கிறோம். பசிக்கின்றது, உணவு உண்ணுகின்றோம். அதே போல மனிதனுடைய அன்றாட தேவைகளிலே அவனுடைய கழிவுகளை அகற்றுவதற்காக வேண்டி அவன் ரெஸ்ட் ரூமை பயன்படுத்துகிறான். சென்று விட்டு வந்ததுக்கு பிறகு அவனுக்கு ஒரு வகையான மாற்றம் ஏற்படுகிறது. தாகம் எடுத்தவன் தண்ணீர் குடித்ததுக்கு பிறகு எப்படியோ, பசித்தவனுக்கு உணவு உண்டதுக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுகிறதோ, எப்படி அவனுடைய உபாதைகளை கழித்துக் கொள்வதற்காக வேண்டி சென்று தன்னுடைய சுய தேவைகளை முடித்துவிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு மாற்றம் ஏற்படுகிறதோ, இந்த ரமலான் நம்மை விட்டு சென்றதுக்கு பிறகு ஒரு மாற்றம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த மாற்றம் தெரிந்தால்தான் இந்த ரமலானை நாம் சரியான முறையிலே நாம் அணுகி இருக்கிறோம், ரமலான் நம்மளோடு கழிந்திருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். அருமையான பெருமக்களே, அந்த அடிப்படையில் தான் இந்த ரமலானை ரமலானிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இதனுடைய பாடங்களாக நாம் பலதரப்பட்ட பாடங்களை இந்த ரமலான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நமக்கெல்லாம் இந்த ரமலானை சந்திக்கின்ற நேரத்திலே ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலேயும் ஒவ்வொரு பிரசங்கத்திலேயும் மார்க்கம் படித்த ஆலிம் பெருமக்கள் உரக்கச் சொன்னார்கள், யார் இந்த ரமலானை அடைந்து யார் இந்த ரமலானை அடைந்து தன்னுடைய பாவங்களுக்கு பரிகாரம் தேடவில்லையோ தன்னுடைய பாவங்களுக்கு பரிகாரம் தேடவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பத்துவா செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள்.
அதை ஒட்டி இரண்டு செய்திகள். அருமையான பெருமக்களே, இதை நபி அவர்கள் மெம்பர் படியில ஏறுகின்ற நேரத்திலே ஒரு மனிதர் ரமலானை அடைய பெற்று அதிலே பாவத்தை அவன் தேடவில்லை என்றால், பாவத்துக்கு பரிகாரம் தேடவில்லை என்றால் அவன் நாசமாகட்டும் என்ற செய்தியை நமக்கெல்லாம் பலதரப்பட்ட நேரங்களிலே நினைவுபடுத்தப்பட்டது. அதிலே ஜிப்ரீல் அவர்களுடைய பத்துவாவும் நபி அவர்களுடைய ஆமீனுக்கும் எப்படிப்பட்ட நிலைகளை அடைந்திருப்போம், அது எவ்வளவு பெரிய எஃபெக்டை கொடுக்கும், அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இந்த சமூகம் விளங்கக்கூடிய விதத்திலே விளங்கவில்லை. அருமையான பெருமக்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே அடியோடு, உலகத்திலே ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தை அழிக்கக்கூடிய ஒரு அரசனை உண்டாக முடியாது என்று சொன்னார்கள். உண்டாக முடியாது. ஏனால் முன்னுண்டான சமுதாயங்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட நிலைகள் ஏற்பட்டது. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌமுகள் குரங்குகளாக, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌமுகள் பன்றிகளாக மாற்றப்பட்டது. ஆனால் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கௌமுகள் அப்படி ஒட்டுமொத்தமாக மாற்றப்படக்கூடிய நிலை ஏற்படாது என்று சொன்னார். இரண்டாவது, பாவத்திற்கு பாவத்திற்கு உடனடியாக இந்த உலகத்திலே தண்டனை வழங்கப்பட மாட்டாது என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் அதை இன்னைக்கு வரையும் ஃபாலோ பண்றான். நாம ஃபாலோ பண்றோமா இல்லையே, பாவத்தை விட்டு விட்டு விடுகிறோமா இல்லது இல்லை. ஆனால் உலகத்திலே பாவத்திற்கு உடனடியாக தண்டனை, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பாவத்திற்கு உலகத்தில் உடனடியாக தண்டனை என்றால் யாரும் மிஞ்ச முடியாது, யாரும் மிஞ்ச முடியாது. நாம் இங்கு அமர்ந்திருந்தாலும் நமது உள்ளம் எங்கேயோ ஒரு பாவத்தை நினைத்துக் கொண்டிருப்போம். நாம் உறங்கினாலும் நமது எண்ணங்களும் நமது நினைப்புகளும் ஏதோ ஒரு பாவத்திலே சங்கமமாயிருக்கும். எனவே அருமையான பெருமக்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு கிடைத்த பெரும் பாக்கியங்களிலே ஒன்று. இரண்டாவது, பாவத்திற்கு உடனே தண்டனை கிடையாது. அல்லாஹ் நபியின் மூலமாக இதை காப்பாற்றி வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட மூன்றாவது துஆ, ஒற்றுமையை கொடு என்று கேட்டார்கள். அல்லாஹ் அதை மட்டும் அங்கீகரிக்கவில்லை. அதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். அதை கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம்.
மூன்று செய்யப்பட்ட துவாக்களிலே இரண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஒன்று மறுக்கப்பட்டு விட்டது. அருமையான பெருமக்களே, எனவேதான் நாம் அந்த பத்வாக்களிலிருந்து எப்படி நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். நபியவர்கள் மெம்பர் படியில் ஏறும் பொழுது செய்யப்பட்ட ஜிப்ரீலின் பத்வாவும் நபியவர்களும் ஆமீனும் என்ன செய்துவிடும் என்ற எண்ணத்திலே பலர்கள் இன்னும் திரிகிறோம். பலர்களுடைய வாழ்க்கையிலே இந்த தாக்கம் ஒன்றும் ஏற்படவில்லை. அருமையான பெருமக்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றார். அவருக்கு நல்ல எழுதக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தது, நல்ல எழுத்தாற்றல் மிக்கவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ என்னிடத்தில் இருந்து கொள், காத்திபுல் வகியாக இரு என்று அவரை அமர்த்தினார்கள். காத்திபுல் வகி என்றால் வகியை, நபி அவர்களுக்கு வகி வரும், அந்த வகியை எழுதுவது, எழுதுவதற்காக வேண்டி அவர் வைக்கப்பட்டார், அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். காலப்போக்கிலே அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து வகியை எழுதி கொண்டிருந்தவருடைய வாழ்க்கையிலே ஒரு சின்ன திருப்பு முனை ஏற்படுகிறது. அவர் ஒரு முஷ்ரிக்கோடு போய் இணைகிறார். இஸ்லாத்துக்கு தான் வந்தவர். நபி அவர்கள் தன்னிடத்திலே பணிக்கு அமர்த்தினார், வகியை எழுத வேண்டும் என்று. மீண்டும் அவருக்கு என்ன நசீபோ போய் முஷ்ரிக்கோடு சேர்ந்தார். சேர்ந்தது மட்டுமல்லாமல் அங்கே போய் முஷ்ரிக்காக மதம் மாறி விட்டார், முர்த்ததாகவும் ஆகிவிட்டார். இந்த நிலையிலே இந்த நிலையிலே அந்த வகியை எழுதுவதற்காக வேண்டிய அமர்த்தப்பட்டவர் அவர் மீண்டும் அந்த முர்த்ததாகி விட்டதினால் இஸ்லாத்தை விட்டு சென்று விட்டதுக்கு பிறகு அங்கு போய் என்ன பரப்புரை செய்து கொண்டிருந்தார் என்றால், நான் சொல்வதைத்தான் முகம்மது நபி சொல்லுகிறார். நான் என்ன எழுதி தரனோ அதைத்தான் என்ன செய்யறார் அவர் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய துக்கம், மன கஷ்டம். இவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு நம்மளை ஆளாக்கி விட்டாரே. யாரிடத்திலிருந்து வகி வருகிறது? அந்த வகியைத்தான் இவரிடத்தில் சொல்லுகிறார் நபி அவர்கள். அதை எழுதுவதற்குத்தான் நியமிக்கப்பட்டவர். ஆனால் அவரது துரதிருஷ்டவசம் அவர் மீண்டும் முஷ்ரிக்காக போய்விட்டார், முர்த்தத்தாகிவிட்டார். ஆனால் அங்கு போய் என்ன சொல்லுகிறார்? முகம்மது நபிக்கு நான் தான் எழுதி தருகிறேன், நான் தான் எழுதி தருகிறேன். அருமையான பெருமக்களே, சில பேர் கார் ஓட்டுவான், டிரைவரா தான் இருப்பான், ஆனா பார்த்தா முதலாளியை விட மிஞ்சி நிற்பான், தன்னையே அதற்கு முன்னிலைப்படுத்திக் கொள்வான்.
இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னார்கள், லா தக்பலுல் அருள், இவனை பூமி ஏற்றுக்கொள்ளாது என்று பத்வா செய்தார்கள். நீ எவ்வளவு பெரிய கொடுமையை சொல்லியிருக்கான். அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய வகிய நான் தான் எழுதி கொடுக்கிறேன்னு சொன்னான்டா எவ்வளவு பெரிய நெஞ்சுரம் இருக்க வேண்டும், நபி அவர்களுக்கு எவ்வளவு பெரிய மன வேதனை இருக்க வேண்டும். இவனை ஒரு காலமும் பூமி ஏற்றுக்கொள்ளாது, லா துக்பலில் அருள், இவனை பூமி ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாது என்று சொன்னார்கள். காலம் கடந்தது, காலம் கடந்தது. ஒரு நாள் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு ஒரு பிணம் கிடக்கிறது, ஒரு மையத்து கிடக்கிறது. பார்த்தா துரு நாற்றம், துரு நாற்றம். எல்லாம் கேட்டார்கள், என்ன இப்படி ஒரு நாற்றம் அடிச்சுக்கிட்டு இருக்குதே, இந்த மையத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்களேன்னு. ஃபதஃப்னாஹு மிராரா, ஏன் இதை புதைக்க வேணாமா, ஏன் இதை அடக்க வேண்டியதானேன்னு கேட்டாங்க. அப்ப அங்கிருந்த கூடியிருந்த மக்கள் சொன்னார்களாம், சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்களாம், ஃபதஃப்னாஹு மிராரன், நாங்க பல தடவை இதை என்ன செஞ்சிட்டோம், ஆழமாலாம் தோண்டி புதைத்தோம், ஆனால் எங்க வந்துடுது, பூமிக்கு மேலே வந்துகிறது. வஜஅல்நாஹு மன்பூசா, மன்பூஸ்னா அந்த பூமி இவனை வெளியிலே தூக்கி எறிகிறது, பூமி இவனை வெளியிலே தூக்கி எறிகிறது. அருமையான பெருமக்களே, ஒரு பத்துவாவான வார்த்தை உலகத்துல எவ்வளவு தூரத்துக்கு எஃபெக்ட் பண்ணும். இந்த நபிதான், இந்த நபிதான், இந்த நபிதான் இவனை பார்த்து சொன்னது, லா துக்பலுல் அருள், இவனுடைய உடம்பை பூமி ஏற்றுக்கொள்ளாது என்று சொன்னார்கள். இதே நபிதான் மிம்பரில் ஏறும் பொழுது ஜிப்ரீல் பதுவா செய்ய நபி அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். யாருக்கு ரமலான் கிடைக்க பெற்றும் மன்னிப்பை பெறவில்லையோ. அருமையான பெருமக்களே, ரமலான் முடிந்து பேசுகிறோம். ஒரு பத்வாவுடைய அந்த கணத்தை இன்னும் இந்த சமூகம் விளங்கவில்லை, விளங்கவில்லை. அவனை கடைசி வரை பூமி ஏத்துக்கலைங்க. யாருடைய வார்த்தை அது? யாரை பார்த்து சொன்ன அவன் எவ்வளவு பெரிய வார்த்தை. அருமையான பெருமக்களே, எனவேதான் இந்த ஒரு கனமான வார்த்தைகளை இந்த சமூகம் எப்படி விளங்கி வைத்திருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு விளங்கவில்லை. அருமை சகோதரர்களே, கணவான்களே, பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பொழுது சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். சகஜமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு தோழர் வந்தார், ஒருவர் வந்தார்.
அவர் வந்தவர் உட்காரணுமா இல்லையா? எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க சஹாபாக்கள். இவர் என்ன செஞ்சாரு, நேரா நபிக்கு பக்கத்துல வர்றார். எல்லாம் மூத்த சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு வகையான வெறுப்புணர்வு வருகிறது. பொதுவா ஒரு போற போக்குல ஒரு சட்டத்தை விளங்கிக்கணும். பள்ளிக்குள்ள ஜும்மாவில உட்கார்ந்துருக்கோம்னா வந்தோம்னா அங்கனே இடம் இருக்குன்னா உட்கார்ந்துடணும். தாண்டி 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 வந்துகிட்டு கூடாது. தாண்டி வந்து நீ முதலாவது சப்பை பிடிச்சேன்டா, பத்து பேர்த்த தாண்டி வந்தேன்டா, முதலாவது சப்புக்குள்ள கூலி கிடைக்காது, இந்த பத்து பேர்த்தினுடைய பத்துவா கிடைக்கும். அதுக்குதான் முதல்ல வந்து உட்கார்ந்துங்கிறது, முதல்ல வந்து உட்கார்ந்துங்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நேரா பக்கத்துல வந்து நிக்கிறார், நேரா பக்கத்துல வந்து நிக்கிறார். சஹாபாக்களா மத்தவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அப்படியே அக்னியா கொதிக்குது. என்னடா இந்த ஆளு, ஒரு சபை நாகரிகம் தெரியல, ஒரு சபை ஒழுக்கம் தெரியல, சபை ஒழுக்கம் தெரியல, வந்து நிக்கிறார். நின்றுட்டு யார சொல்லலாம் சொல்லுங்கன்னாங்க. என்ன சஹாபாக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, லேசா கொந்தளிக்கிற மாதிரி இருந்துச்சாங்கல்ல, எல்லாத்தையும் அமைதிப்படுத்திட்டாங்க. பொறுங்க, அவரை சொல்ல விடுங்க, அவரை என்னதான் சொல்றாரு சொல்ல விடுங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க. அத சொல்லலாம், எனட்ட வந்து ஒண்ணும் சொல்லிக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. அஞ்சு வேளை தொழுவேன், ரமலான் நோம்பு வச்சிருக்கேன், வேற அதை தவிர வலா சதக்கத்த வலா ஜக்காத்த வலா ஹஜ்ஜ, என்ன வந்து எந்த ஒரு ஹஜ்ஜோ உம்ராவோ சதக்காவோ சக்காத்தோ நஃபிலான வணக்கங்களோ எதுவுமே கிடையாது. என்னதான் இருக்குது, என்ன இருக்கு? அஞ்சு வேளை தொழுதுருக்கேன், தொழுவேன், ரமலான்ல நோன்பு வைப்பேன், ரமலான்ல நோன்பு வைப்பேன். இவ்வளவுதான் சொன்னார், இவ்வளவுதான் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சொல்ல விடுங்கன்னு சொன்ன உடனே இவ்வளவுதான், எந்த ஒண்ணு சொல்லிக்கிற மாதிரி மேற்கொண்டுலாம் எதுவும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னே சொன்னாங்க. அவர் சொல்லிட்டு கேட்டாரு, ஃபஐன அன இலா மின் யா ரசூலல்லாஹ், என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான், நான் கடமையை செஞ்சிருக்கேன், அஞ்சு வேளை தொழுக, ரமலான்ல நோன்பு வைப்பேன், நான் எங்க இருப்பேன் என்று கேட்டார்கள். எனக்கு என்ன சொர்க்கமா நரகமா என்று கேட்டார்கள். சொர்க்கமா நரகமா என்று கேட்டார்கள். மற்ற உபரியான வணக்கங்களை செய்யக்கூடாதுன்னு விளங்கிடக்கூடாது. அவர்கிட்ட உள்ளது அவ்வளவுதான். நபிகிட்ட தைரியமா வந்து நின்று கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகுன்து மஇய ஃபில் ஜன்னா, ஃபகுன்து மஇய ஃபில் ஜன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய வார்த்தையை சொல்லிட்டாங்க. அவர் என்கிட்ட உள்ளது இவ்வளவுதான், நான் வந்து எனக்கு சொர்க்கமா நரகமான்னு கேட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நீ என்னோடு சொர்க்கத்தில் இருப்பாய் என்று சொல்லிவிட்டார். கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் யாரு? உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் ரமலான்ல மட்டுமல்ல, கியாமுல் லைலை தொழுதவர்கள், இஅ்திகாஃப் இருந்தவர்கள், ஆஹ் நாம பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்காங்க, பத்ரிலே கலந்து கொண்ட ஹந்தக்கிலே கலந்து கொண்ட தோழர்கள் உட்கார்ந்திருக்கிறாங்க. அது அல்லாமல் அச்சரத்தில் முபச்சரா என்று சொர்க்கத்துக்கு பத்து பேருக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள் உட்கார்ந்திருக்காங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு சொல்லிட்டாங்க, ஃபகுன்து மஇய ஃபில் ஜன்னா, நீ என்கிட்ட சொர்க்கத்தில் என்னோடு நீ இருப்பாய் என்று சொல்லிவிட்டார்கள். எப்படி இருக்கும்? எப்படி இருக்குங்க? இப்ப நாமளே ரமலான்ல எல்லாம் அமல் செஞ்சோம், பகல்ல நோன்பு வச்சோம், இரவுல வணங்கணும், ஒண்ணுமே இல்லை. வந்து லைலத்து இருக்குது, பெருநாளைக்கு வந்துட்டு போனவர் மறுபடியும் ஜும்மாவுக்கு வந்திருக்காரு. எந்திரிச்சு வந்து எனக்கு என்னன்னு கேட்டு சொன்னா என்ன செய்வோம்? என்னை கூட கேட்க மாட்டீங்க, அந்த ஆளை குறவல் விட்டு வெளியே போயிருவீங்க. ஏன்னா நாங்க பாடா பட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறோம், இப்ப வந்துகிட்டு நீ ஈஸியா என்ன ஈஸியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு தான் இருக்குமா இல்லையா? மனுஷன் தாங்க, இவ்வளவுதான் உழைச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம், யாரு நிக்க முடியும்? இருபது ரக்காத்து லேசல்ல. நின்றவர்களுக்கு தான் அதனுடைய கூலி தெரியும், அதனுடைய கணம் தெரியும். யாரு தெரியும் பத்து நாள் பள்ளியில உட்கார்றது? யாரு பகலெல்லாம் பசித்திருக்க முடியும்? சும்மா ஈஸியா வந்து நீ வாட்டு வாங்கிட்டு போற, யாருக்குமே வருமா இல்லையா அந்த ஆதங்க உணர்வு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. இவர் உடனே சொன்ன உடனே இவருக்கு எங்க ரெடி ஆயிட்டாரு? சரி, ரசூலுல்லாவோட நம்ம சொர்க்கத்துக்கு இருக்க போறோம்ன்ற உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நில்லுன்னாங்களாம். ஒரு ஆறு விஷயத்துல நீ ஒத்துழைக்கணும்னாங்களாம். உனக்கு நான் சொன்ன உடனே எனக்கு தெரியாது சொர்க்கம், என்னோட நீ சொர்க்கத்துல இருக்கலாம், ஆனா ஒரு ஆறு விஷயம் இருக்குது, அதை நீ என்ன செய்யணும், உலகத்துல ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணணும்னாரா? நானும் உங்களை கேட்கிறேன், ஃபாலோ பண்ணலாமா? ஏன்னா நம்மளதுல அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏதோ அஞ்சு வேளை வந்துகிட்டு இருக்கோம், ரமலான் நானா நோன்பு வைக்கிறோம், மேற்கொண்டு ஒண்ணு சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணு அமல்கள் இருக்குது. அல்லாஹ் சிலர்கள்ட்ட பலர்கள்ட்ட இந்த அளவுக்காவது ஓடுறோம், இந்த அளவும் இல்லாதவர்கள் இருக்கிறார்.
இந்த அளவும் இல்லாதவர்கள் ரசூலுடைய அந்த பத்துவாவை விளங்கல. ஜிப்ரீல் மெம்பர்ல ஏறும்போது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறும்போது ஜிப்ரீல் செஞ்ச பத்துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட ஆமீன விளங்கல, ஆமீன விளங்கல. என்ன ஆறு விஷயம் நாங்க? ஹஃபுல் ஐனைனி அனில் இஸ்னனைனி, ஹஃபுல் லிசானி அனில் இஸ்னனைனி. அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, ஹஃபுல் கல்பி மினல் இஸ்னைனி. பாருங்க, ரெண்டு கண்ணை பாதுகாக்கணும், ரெண்டு கண்ணை, அதுல ரெண்டு விஷயம் நீ பாதுகாப்பா இருக்கணும். நாக்கை காப்பாத்தணும், அந்த நாக்கு சம்பந்தப்பட்ட ரெண்டு விஷயத்தை என்ன செய்யணும், நீ காப்பாத்தணும். கல்பு, கல்பு சம்பந்தப்பட்ட ரெண்டு விஷயத்தை பாதுகாக்கணும். இந்த ஆறு விஷயத்தையும் நீ பாதுகாத்தால் எங்க இருக்கலாம் சொல்லுங்க, யாரோட? ஏ, உங்களுக்கு ஒரு கவலை வந்துருச்சா? என்ன அவ்வளவு ஈஸி மெத்தடா வாங்கிட்டாரு. இந்த ஆற சொல்றேன், ஆற சொல்றேன். அல்லாஹ், நாவு முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ என்னோட சொர்க்கத்துல இருக்கலாம், ஆனா இந்த நாக்குல நீ மௌத்தாகிற வரை பொய் வந்திருக்க கூடாது. என்ன சொன்னாரு? பொய் இருக்கக்கூடாது. ரெண்டாவது கீபத் இருக்கக்கூடாது, அடுத்தவனை பத்தி குறை பேசி இருக்கக்கூடாது. எதுல? இந்த நாவுல. மௌத் வரை, அடுத்த ரமலான் வரையும் அல்ல, அடுத்த ஜும்மா வரையும் அல்ல. இந்த நாவிலே நீ பொய் சொல்லி இருக்க கூடாது, அடுத்தவனை பற்றி கீபத் பேசி இருக்க கூடாது. அடுத்து கண்ணு, கண்ணுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹராத்தை பார்த்திருக்க கூடாது. அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா, அவைகளை பார்த்திருக்க கூடாது. யாரையும் கேவலமாக பார்க்கக்கூடாது. நான் ஒரு மாத காலங்கள் நோன்பு நோற்றேன், இரவெல்லாம் நின்று வணங்கினேன், ஏத்திக்காப் இருந்தேன், ஜக்காத்து கொடுத்தேன், சதக்காக்கள் செய்தேன், திக்ருகள் செய்தேன். ஆனா ஒண்ணுமே இல்லாம ஒரு பயவுள்ள வந்து ஜும்மாவை மட்டும் தொழுதுட்டு போறான், ரமலான்ல கூட நோன்பு வைக்கல, அவனை கேவலமாக பார்க்க கூடாது. கேவலமா? அவன் ஒரு மூமின், அல்லாஹ் உனக்கு நசீப கொடுத்திருக்கான், செஞ்சிருக்க. இந்த எண்ணம் வந்துடக்கூடாது, இந்த எண்ணம் வந்துடக்கூடாது.
அடுத்த ஒரு மூமினை கேவலமா, அடுத்த மனிதனவே கேவலமா பார்க்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூதனுடைய ஜனாசா போகுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம் அவர் இஸ்லாம் இல்லைன்னு சொன்னாங்க, மனிதனான்னு கேட்டாங்க. மனிதன் தானே, மனிதன் தானே. ஜரத்து இந்த ஜும்மாவுல நாங்கெல்லாம் நோன்பு வச்சு அழுதோம், உங்களோட சேர்ந்து தொழுதோம், திக்ரு செஞ்சோம், எங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான வார்த்தை கிடைக்கும்னு பார்த்தா ஆஹ் மாமூலா உள்ள ஆளுகளை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே. நாம இங்க புரிவதற்காக வேண்டி சொல்லுகின்றேன், உன் கண்ணுல ஹராத்தை பார்க்க கூடாது, அடுத்தவர்களை இழிவாக பார்க்க கூடாது, அடுத்தவர்களை இழிவா பார்க்க கூடாது. சொன்னாங்க கல்புல ரெண்டு கல்பல் தொட்டு சொன்னாங்க, உன் கல்புல அணுவளவு பெருமை வந்துடக்கூடாது, பெருமை வந்துடக்கூடாது. அதே கல்புல அடுத்தவனை பத்தி உண்டான பொறாம வந்துடக்கூடாது. இப்ப அந்த தோழர் நிற்கிறார், என்னோடு நீ சொர்க்கத்தில் இருப்பாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த ஆறு விஷயத்தை பேணினால் என்னோடு இருக்கலாம், என்னோடு இருக்கலாம். அருமையான பெருமக்களே, நாம் இங்க நாம் நின்று நிதானமாக விளங்குவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். வாழ்விலே இப்படிப்பட்ட அம்சங்கள் வருகிறது, ஒவ்வொரு சீசன் வந்த மாதிரி வருது ரமலானிலே. ஆனால் இன்று பெரும்பான்மையான நமது மக்கள் இதனுடைய கனத்தை, இதனுடைய பலத்தை, இதனால் இதில் இருக்கக்கூடிய வெகுமதிகளை, இதில் அடைந்து கொள்ள வேண்டிய பாக்கியங்களை இன்னும் பெரும்பாலான ஆண்களும் பெண்களும் விளங்காமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் அதை விளங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஏனென்றால் நபி அவர்கள் நபி அவர்கள் மெம்பரில் ஏறும் பொழுது ஜிப்ரையில் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, ஒரு மனிதனுக்கு ரமலான் கிடைக்க பெற்று ரமலான் கிடைக்க பெற்று அதிலே அவன் மன்னிப்பை கேட்கவில்லை என்றால், நல்லா தயவு செய்து விளங்கணும். நோன்பு வைக்கிறேன் அல்ல, அந்த ரமலானிலே அவன் சதக்கா செய்யவில்லை என்றல்ல, மன்னிப்பை கேட்கவில்லை என்றால், மன்னிக்கிறதுக்காக வேண்டிய ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டதில்லை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எத்தனை நமது சகோதரர்கள் நம்ம குடும்பத்துல, நம்ம ஃபேமிலியில, நம்ம மொஹல்லாவில, நம்ம தெருவுல, நம்ம பிளாட்ல இருந்தாளுக ஒரு அல்லாட்ட வந்து உட்கார்ந்து ரமலான்ல ஒரு இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லான்னு கூட சொல்வதற்கு அவர்களுக்கு மனம் இல்லையே.
அவங்க அடையலையங்க. தயவு செய்து நோன்பு நீங்கெல்லாம் அமல் செய்தவர்கள், உங்க நீங்க அவங்கள திரும்பி பாருங்கிற, அவங்கள இரக்கத்தோடு பாருங்க, அவங்கள கேவலமா பார்த்துடாதீங்க. அவங்க மேல ஒரு கருணை வையுங்க, அவர்களை நீங்க ரொக்கமா எடுக்க பாருங்க. அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்த அடுத்த வருடமாவது அவரையும் இணைத்து அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்ய வைக்க பாருங்கள். அதுதான் ரமலான் கற்றுத் தருகின்ற பாடம். ரமலான் கற்றுத் தருகின்ற பாடம். இந்த பாடத்தை அமல் செய்தவர்களும் ரமலானை பாக்கியமாக கருதாமல் வளமை போல் இருந்தவர்களும் உணர்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.